முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் குறளோவியம். சாக்ரடீஸ் கிரேக்கத்தின் பெரும் தத்துவஞானி. எனதருமை ஏதென்ஸ் நகர மக்களே அப்படின்னு அந்த குரல் கேட்ட மாத்திரத்திலேயே இளைஞர்களும் குழந்தைகளும் பெரியவர்களும் அப்படியே சூழ்ந்துக்கிருவாங்க அவரை. அதுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்குது. என்ன அப்படின்னா, அவர் மக்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்பார். அது என்ன கேள்வி அப்படின்னா, நம்ம எல்லாத்துக்குமே அது தெரியும். உன்னையே நீ அறிவாய். எதுனாலும் எந்த காரியம்னாலும் ஏன், எதற்கு, எப்படி அப்படின்னு கேட்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு புதுமை என்னென்னா, புதுமையான செயல் என்னென்னா, அவர் மக்களை தேடி வந்தப்ப மக்கள் அவர்கிட்ட வந்து தன்னுடைய பிரச்சனைகளை சொல்லுவாங்க. அதுக்கு அவர் நேரடியாக பதில் சொல்லாமல், அதுக்கு தீர்வு சொல்லாமல், அந்த பிரச்சனையிலிருந்தே என்ன என்ன அப்படின்னு, எதனால அப்படின்னு கேள்வி கேட்டு கேட்டு அவங்க வாயாலேயே அந்த பிரச்சனைக்கு தீர்வு சொல்ல வச்சிருவார். அப்போ மக்கள் அவரை தேடி வந்தப்பெல்லாம் தன்னுடைய பிரச்சனைக்கு சரியான தீர்வு கண்டு போயிருக்காங்க. இதனால் நாளுக்கு நாள் அவருடைய அந்த கொள்கைகள் வந்து பரவுது மக்கள் மத்தியில். அப்போ அவரும் எப்பயுமே மக்களோட இருக்கிறது தான் விரும்புவார். அப்போ இந்த அவருடைய இந்த இதை அவருடைய வளர்ச்சி பொறுக்க முடியாத அவருடைய எதிரிகள், எதிரிகள்னு சொல்கிறத விட அவருடைய முன்னாள் நண்பர்கள், குறிப்பாக மெலிட்டஸ், அவரெல்லாம் போய் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாரு. இவர் வந்து இளைஞர்களை கெடுக்கிறாரு, மத நம்மளுடைய மத கோட்பாடுகளெல்லாம் கெடுக்கிறாரு அப்படின்னு. உடனே அதுக்கு சாக்ரடீஸ் சொன்னாராம் சிரிச்சுக்கிட்டே, நானும் கிழவன், நான் எப்படிப்பா இளைஞர்களையெல்லாம் கெடுக்க முடியும் அப்படின்னு. ஆனாலும் அந்த அவருடைய வழக்கு அங்கே எடுபடலை. அது அவருக்கு வந்து நஞ்சு குடித்து அவர் மரண தண்டனை அடைய வேண்டும் அப்படின்னு நீதிமன்றம் வந்து தீர்ப்பளிக்குது. சாக்ரட்டிஸும் அதை சிரிச்சுக்கிட்டே ஏற்றுக்கிட்டாராம். நான் மக்களுக்கு சொன்ன இந்த செய்திகளுக்கு, இந்த கொள்கைகளுக்கு, இந்த நன்மைகளுக்கு இதுதான் தீர்ப்புனா அதை நான் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கிறேன் அப்படின்னு. இதை பார்த்துட்டு அவங்க மனைவி எல்லாம் ரொம்ப அழுதுருக்காங்க, பிள்ளைகள்லாம் ரொம்ப அழுதுருக்கு. அப்புறம் அவருக்கு அந்த விஷம் அருந்துகிற நாள் வந்துருச்சு. அந்த விஷம் அருந்தி விஷம் அருந்துட்டார். அருந்தி அவருடைய உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக போய்கிட்டு இருக்கு. அப்போ வந்து தன்னுடைய இன்னொரு உயிர் நண்பர் பக்கத்தில் இருந்திருக்காரு. அவரை கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, ஏப்பா நான் பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட ஒரு கோழி குஞ்சு கடன் வாங்கியிருக்கேன், அதை வந்து நீ திருப்பி கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த உலகத்தை விட்டு மறைந்தார்.
சாக்ரட்டிஸோடு நண்பரா நண்பர்களாக இருந்தவர்கள் தான் அவருடைய எதிரிகளாக மாறி அவர் மேலே வழக்கு தொடுத்து அவர் இந்த விஷத்தை அருந்துமாறு செஞ்சு அவருக்கு மரண தண்டனை வழங்கியவர்கள். பெயக்கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். எல்லோராலும் விரும்பப்படுகின்ற மேலான கண்ணோட்டத்தை உடையவர்கள், மேலானவர்கள், மேன்மையானவர்கள். தன் நண்பர் விஷத்தையே கொடுத்தாலும் அதை மகிழ்ச்சியோடு அருத்துவார்கள். இப்படிப்பட்ட மேன்மக்களும் இந்த சமுதாயத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள் என்பதை வள்ளுவர் கண்ணோட்டம் என்ற அதிகாரத்தில் மிக அழகாக சொல்லுகிறார். நன்றி, வணக்கம்.